வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் வங்கக்கடலில் உருவான மோன்தா புயல் ஆந்திராவில் கரையை கடந்த நிலையில் ஒன்பது துறைமுகங்களில் ஏற்றப்பட்டிருந்த புயல் எச்சரிக்கை கூண்டை இறக்கிவிட வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது மோன்தா புயல் ஆந்திராவின் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடந்தது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் வார இறுதி நாட்களை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தொள்ளாயிரத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழுவை புதிதாக நியமித்துள்ளார் புழல் ஏரியில் இருந்து நீர் திறப்பு இருநூத்தி ஐம்பது கனடியிலிருந்து ஆயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது தென் மாவட்டங்களில் இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க அவர்கள் மதுரை வந்தடைந்துள்ளார் ராஜராஜ சோழன் அவர்களின் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இதுவரை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது துணை ஜனாதிபதி மற்றும் முதலமைச்சர் ஆகியோரின் வருகையொட்டி பாதுகாப்பு காரணம் கருதி ராமநாதபுரம் மாவட்டம் எல்லைப் பகுதிகளில் நாளை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது எட்டாவது ஊதியக் குழுவிற்கு உறுப்பினர்களை நியமிக்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது குடியரசுத் துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மூன்று நாள் பயணமாக தமிழகம் வந்தடைந்துள்ளார் தமிழகத்தில் வருகின்ற நவம்பர் மூன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மோந்தா புயலின் தாக்கத்தால் வருகின்ற அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வங்கத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது வங்கக்கடலில் மோண்டா புயல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா துறைமுகத்தில் பத்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது டெல்லியில் பழைய சரக்கு வாகனங்களுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தடை என்று டெல்லி அரசு அறிவித்துள்ளது புலல் ஏரியிலிருந்து நீர்த்திறப்பு இருநூற்றி ஐம்பது கனடியிலிருந்து ஆயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட ஐம்பத்தி மூன்று சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது திருவாரூரில் இருந்து வேலூர் திருவண்ணாமலைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி மூட்டைகள் புது விநியோகத் திட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டிற்கு நடப்பாண்டில் இதுவரை இருநூற்றி எழுபத்தி மூன்று டிஎம்சி காவிரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது என்று கர்நாடக அரசு தெரிவித்துள்ளது அயோத்தியில் ஸ்ரீராம் ஜென்மபூமி தளத்தில் அனைத்து கோவில் கட்டுமானப் பணிகளும் நிறைவடைந்துள்ளதாக ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த ஷேத்ரா அறக்கட்டளை தெரிவித்துள்ளது தமிழக வாக்காளர்களிடம் நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது ஒடிசாவில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் முதல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்துக் கட்சியின் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் நெல் ஈரப்பதம் குறித்து மூன்றாவது நாளாக ஒன்றிய குழு ஆய்வு செய்தது மோந்தா புயலின் காரணமாக மேற்கண்ட இந்த ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டது மோந்தா புயல் கரையை கடக்கவுள்ள நிலையில் பயணிகளின் பாதுகாப்பு கருதி தெற்கு மத்திய ரயில்வே மண்டலத்தில் அக்டோபர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் மொத்தம் அறுபத்தி ஏழு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன எந்த அளவுக்கு அதிக மழை பெய்தாலும் அதை சமாளிக்கும் வகையில் தமிழக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று துணை முதல்வர் உதயந்திரி ஸ்டலன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தூத்துக்குடி அருகே தருவேக்குளம் கடல் பகுதி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு திடீரென சிவப்பு நிறமாக மாறியதால் பரபரப்பு ஏற்பட்டது நீலகிரி மாவட்டத்தில் தற்போது காலை மற்றும் மாலை நேரங்களில் பனிமூட்டம் காணப்படுவதால் குளிர் அதிகரித்துள்ளது தமிழ்நாடு கேரளா புதுச்சேரி குஜராத் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரியில் சான்றிதழ் படிப்பிற்கு நவம்பர் பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கொளத்தூர் சட்டப்பேரவைத் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயிலான வளர்ச்சி திட்டப் பணிகள் விரைந்து முடிக்க வேண்டும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் மழைநீர் தேங்கும் இடங்களில் நீரை வெளியேற்ற இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் உள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது ஈரோடு அடுத்த சிவகிரியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் சிறு விளையாட்டரங்கம் அமைக்கும் பணியை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார் தமிழகத்தின் மூன்றாவது பெரிய ஏரியான காவேரிப்பாக்கம் ஏரி நீர்மட்டத்தை கண்காணிக்க ரேடார் பொருத்தப்பட்டுள்ளது கோவை ஜிடி நாயுடு மேம்பாலத்தில் வாகனங்கள் வேகமாக செல்வதை தடுக்க வேக கட்டுப்பாடு குறிப்பிடப்பட்டுள்ளது சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருபத்தி மூன்று கோடி ரூபாயில் சீரமைக்கப்பட்ட பாரம்பரிய நீதிமன்ற கட்டடத்தை உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பெரியாறு அணையிலிருந்து தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக இடுக்கி அணைக்கு உபரி நீர் திறந்துவிடப்படும் நிலையில் நேற்று வினாடிக்கு இரண்டாயிரத்தி நூற்றி மூன்று கனஅடி நீரை தமிழக நீர்வளத்துறையினர் வெளியேற்றினர் கடந்த நான்கு ஆண்டுகளில் சராசரியாக நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நெல் குவிண்டாழு ஒன்றிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது புதுச்சேரி ஏனாமில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற கண்ணகி நகர் கார்த்திகா மற்றும் அபினேஷ் அவர்களுக்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னெடுப்பில் இளைஞர் அணி சார்பாக வெளியிடப்பட்டு வரும் முரசொலி நாளிதழ் பாசறை பக்கம் ஆயிரமாவது இதழுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் வானிலை மாற்றம் காரணமாக நாகை இலங்கை இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்று முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது சென்னையில் அடையாறு ஆறு கடலில் கலக்கும் முகத்வாரத்தை தூர்வாரி அகலப்படுத்தும் பணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் நேரில் ஆய்வு செய்தார் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக தனது மூத்த மகள் காந்திமதி அவர்களை நியமிப்பதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார் இன்று முதல் வருகின்ற முப்பதாம் தேதி வரை கீழடி அருங்காட்சியகத்திற்கு மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அறிவித்துள்ளது சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் எழுபத்தி ஒன்பது புள்ளி மூன்று நான்கு சதவீதம் நீர் இருப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை ஐஐடியில் நடந்த அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்பிற்கான கண்காட்சியில் முப்பத்தி எட்டு கல்வி நிறுவனங்கள் கலந்து கொண்டன வருகின்ற இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் முதலமைச்சர் மு க அவர்கள் தூத்துக்குடி மற்றும் தென்காசிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் அங்கு அரசு திட்ட பணிகளை தொடங்கி வைக்கவும் உள்ளார் வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வங்கிக் கணக்கு திறப்பவர்கள் மற்றும் லாக்கர் வசதியை பயன்படுத்துபவர்கள் புதிய விதிமுறையின்படி அதிகபட்சம் நான்கு பேரை வாரிசுதாரர்களாக நியமிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிபுப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்துருங்கள் நன்றி வணக்கம்